ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழ் திருப்பதியில் டிக்கெட்ஸ் வாங்குறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த திருப்பதியில் வந்து கீழ் திருப்பதியில் வாங்குற டிக்கெட்ஸை வந்து டிக்கெட்ஸ் வாங்குற இடத்த வந்து மாற்ற போகிறதா வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தரிசன நேரம் எவ்வளோ நேரத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். பக்தர்கள் எண்ணிக்கை எப்படி இருக்குது, க்ரௌடாக இருக்கா, இல்லை இந்த மந்தில் நம்ம வந்து போகலாமா அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் வந்து 4 நாள் ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் எண்ணிக்கை வந்து கம்மியாகிட்டே போகுது. இது வந்து 6லேருந்து 8 மணி நேரம் குறைஞ்சது வந்து ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம். நீங்கள் வித்தவுட் டிக்கெட் இல்லாமல் கீழ் திருப்பதி எந்த டிக்கெட்ஸும் வாங்காமல் நீங்கள் டேரெக்டாக போய் கியூவில் உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டைமிங் ஆகும். நீங்கள் கீழ் திருப்பதியில் வந்து அன்றைக்கி டிக்கெட்ஸ் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். மார்னிங் டைமில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 5 o'clockலாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அன்றைக்கான டிக்கெட்ஸ் கிடைக்கும். அன்றைக்கி டிக்கெட் கிடச்சுன்னா அப்படின்னா அன்றைக்கி ஒரே நாளில் வந்து நீங்கள் சாமி தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்துடலாம். இது வந்து திருப்பதியோட அப்டேட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து இது ரெகுலராக போயிட்டுருக்கு. நீங்கள் கொஞ்சம் வந்து டைமிங்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்க, ஒரு 7 மணி 8 மணிலாம் நீங்கள் போய் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அன்றைக்கான டிக்கெட்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி, நாளைக்கான டிக்கெட்ஸ் தான் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வந்து இந்த டிக்கெட்ஸ்லாம் வந்து டைமிங் எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 3-4 மணி நேரத்துக்குள்ளே, 4 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம். ஓகேங்களா? இதுக்குள்ளேயே வந்து சாமி தரிசனம் செஞ்சிடலாம். ஸ்பெஷல் என்ட்ரி, virtual seva இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமிங் தான். ஓகேங்களா? முன்ன பின்ன இருக்கும் டைமிங் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் முன்ன பின்ன இருக்குமே எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரி தான் வரும் டைமிங்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கருட சேவைலாம் வருதுன்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்தில் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த புரட்டாசி மாதத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம் ஸ்டார்ட் ஆகிடும். ஏகப்பட்ட கூட்டம் வந்து போக ஆரம்பிச்சிடும். நீங்கள் அந்த டைமில் போகிறது எப்படின்னு பார்த்துங்க. ஏன்னா வந்து க்ரௌட் அதிகமாகும். இப்போயே வந்து இந்த 1.5 வீக்கில் நீங்கள் போய் வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒன் டேல வந்து சாமி பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? இது வந்து இன்னைக்கான அப்டேட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் அப்டேட் சொல்கிறேன். Okay, bye.